ஏவி.எம். சரவணன் ஐயா சினிமா தயாரிப்போட மட்டும் நிக்காம சினிமாவின் பல அங்கங்களையும் வரலாற்றை ஆவணப்படுத்துறதுலயும் அவர் தனி முத்திரை பதிச்சிருக்காரு. தன்னுடைய அனுபவங்களை ஏவிஎம் நிறுவனத்தோட 75 வருஷ கால வரலாற்றை அவர் புத்தகமா எழுதியிருக்காரு. ஏவிஎம் சாரம் மற்றும் ஒரு துறையின் கதை போன்ற புத்தகங்கள் மூலமா தமிழ் சினிமாவின் வரலாறு எப்படி இருந்துச்சு, ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனத்தை எப்படி நடத்தணும்னு பல நுணுக்கங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போயிருக்காரு. வெறும் படம் எடுக்கிறதோட நிக்காம அந்த துறைக்கு பின்னாடி இருக்கிற வரலாற்றை ஆவணப்படுத்தினது ரொம்பவுமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். 1990களுக்கு பிறகு சினிமா மார்க்கெட் மாறினப்ப பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள்ல முத முதலா டிவி சீரியல் தயாரிப்புல இறங்குனதுல ஏவிஎம் முக்கியமானது. அவங்க தயாரிச்ச ரகுவம்சம் போன்ற தொலைக்காட்சி தொடர்கள் பட தயாரிப்புல இருந்த அதே குவாலிட்டியோட தயாரிக்கப்பட்டு டிவி உலகத்தையும் பெரிய வெற்றியை பார்த்தது. இது அவர் எந்த காலத்துக்கும் ஏத்த மாதிரி பிசினஸ் மாத்தி அமைக்கிற நிர்வாக திறமையை காட்டுது. நிறைய தயாரிப்பு நிறுவனங்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு செயல்பாடுகளை நிறுத்தும் போது ஏவிஎம் சரவணன் ஐயா தலைமையில ஏவிஎம் தயாரிப்பு சில வருட இடைவெளிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச பிரம்மாண்டமான படமான சிவாஜி தி பாஸ் மூலமா மாஸ் ரீ என்ட்ரி கொடுத்துச்சு. 70 வருஷத்துக்கு மேல இந்த நிறுவனம் தொடர்ந்து வெற்றியான படங்களை தயாரிக்கிறத உறுதி செஞ்சது. அவரோட தொலைநோக்கு பார்வையால தான் ஏவிஎம் நிறுவனத்தை பத்தி சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், அவங்க எப்பவுமே படப்பிடிப்பு தளத்துல டைம் தவறாம இருக்கிறது. கம்பெனியோட கொள்கைகள் ரொம்பவுமே ப்ரொஃபஷனலா இருக்கும். சம்பளம் கொடுக்கறதுல இருந்து டெக்னீஷியன்களை மதிக்கிறது வரைக்கும் ஒரு தனிப்பட்ட தரத்தை அவர் நிலைநிறுத்தினாரு. இதனால அவருடைய கம்பெனியோட சேர்ந்து வேலை பார்க்கறது ஒரு கௌரவமான விஷயமா சினிமா வட்டாரத்துல பார்க்கப்படுது.